Welcome to Om Muruga Samayal. பச்சை மாங்காய் ஊறுகாய் செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உள்ள தோல் இருக்குல்ல, அந்த தோல் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்குறோம். இப்போ இதை வந்து துணியில் காத்தார வச்சுக்கலாம். ஈரம் காஞ்ச உடனே எடுத்து ஊறுகாய் போடலாம். காத்தார வச்ச மாங்காய் எடுத்து பக்கெட்டில் கொட்டுறோம். ஒன்றரை கிலோ மாங்காய் வானொலி வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நான் இந்த குழி கரண்டியில் ஒன்று ரெண்டு மூணு மூணு கரண்டி எண்ணெய் எடுத்துக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு. இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். பத்து காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. நான் ஆற வச்சிருக்கலாம். ஆற வச்சது அப்புறமா எடுத்து ஊற்றிக்கலாம். அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன். இப்போ கடுகு வெந்தயம் வறுத்து வச்சு பொடி பண்ணி வச்சுருக்குறோம். அது ரெண்டு ஸ்பூன் போடுறேன். போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஸ்பூன். இப்போ கலந்துக்கலாம். இப்போ ஆறிச்சு எண்ணெய், இதை ஊற்றிடலாம். அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி.